மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தொடங்கப்பட்ட பிறகு 25% பிளாஸ்டிக் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிங்க. எந்த ஆய்வு?
அதாவது மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தொடங்கினதுக்கப்புறம் 25% குறைஞ்சிருக்குன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வணிக நிறுவனங்கள் பல்வேறு கடைகளில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் வாங்குகிற பொருட்களை வந்து அவங்க வந்து பிளாஸ்டிக் கவர் மூலமாக தான் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு நிறைய முக்கியமாக எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பைகளை, துணிப்பைகளை அவங்க விற்பனைக்கு பயன்படுத்துகிறத கொடுக்குறத பார்க்குறோம். நிறைய இடங்களில் தவிர்த்திருக்கிறாங்க. மக்கள் பயன்பாட்டில் கூட இன்றைக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போ 25% பிளாஸ்டிக் பயன்பாடு குறைந்து அதற்கு மாற்றாக இயற்கையை பாதுகாக்கின்ற வகையில் மக்கள் அந்த மஞ்சப்பைகளை பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறப்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது, மஞ்சப்பை பயன்படுத்துவது அவமானத்தின் சின்னம் அல்ல, சுற்றுச்சூழல் பாதுகாப்பவரின் சின்னம் என்று சொன்னார். அதனால் இயற்கையை பாதுகாக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்றைக்கு இது போன்ற துணிப்பைகளை, மஞ்சப்பைகளை பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்க தொடங்கியிருக்கிறார்கள்.
இல்ல, அதுல எதுவும் தொய்வு இருக்குதா சார்? பிளாஸ்டிக் ஒழிப்புல வந்து தொய்வு இருக்குதா?
இல்லை,
இன்னும் போய் சேரல. வியாபாரிகள்லாம் வரக்கூடிய கஸ்டமருக்கு வந்து அவங்களே கவர் கொடுத்து வணிகம் வந்து தடைப்பட்டு
அதாவது நிறைய இடங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் எல்லா இடங்கள்லையும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, நிறைய இடங்களில் இன்றைக்கு நிறைய இயற்கை அமைப்புகள் அரசாங்கம் மூலமாகவே நாம் வந்து அந்த மஞ்சப்பைகளை கொடுக்குறோம். அதே மாதிரி வெண்டிங் மிஷின் நம்ம கிட்டத்தட்ட 214 இடங்களுக்கு மேலே பயன்படுத்த அதை அமைச்சிருக்கோம். அங்கேயே 10 ரூபா கொடுத்து மஞ்சப்பைகளை பயன்படுத்தலாம். இது வந்து விழிப்புணர்வு தான். நம்ம வந்து மக்கள் மனதில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் மூலமாகத்தான் இந்த பூமியையும் இந்த இயற்கையும் அடுத்த தலைமுறைக்கு இந்த சுற்றுச்சூழல் பாதிக்காமல் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கோம். அதன் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஏற்கனவே தேங்கியிருக்கின்ற அந்த பிளாஸ்டிக் கழிவுகள் இல்லாத அளவிற்கு விரைவில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு வாரம் முழுவதுமாக பிளாஸ்டிக் கலெக்ஷன் டிரைவ் நடத்த இருக்கிறோம். அதற்கான நிதியை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வழங்கி அந்த பிளாஸ்டிக்கை கலெக்ட் பண்ணி மறுசுழற்சிக்கு அனுப்ப இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
பல தள்ளுவண்டி கடையில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இல்லை.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, இப்போ அந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை மூடியாச்சு. அந்த மாதிரி தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் கிடையாது. இந்த பிளாஸ்டிக் எப்படி வருதுன்னா மற்ற மாநிலங்கள் வழியாக தான் இது வருது. அதுதான் பிரச்சனையே தவிர தமிழ்நாட்டில் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய தொழிற்சாலைகள் எந்த இடத்துலையும் எங்குமே இல்லை என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இ-வேஸ்ட் யாரை கலெக்ட் பண்ணி எதை மையப்படுத்தி இப்போ துவங்கியிருக்கோம் சார்? ஏதாவது டார்கெட் இருக்குதா? இவ்வளவு இலக்கு?
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரானிக் கம்பெனிகள் தொடங்குறப்போ வந்து நாம் வந்து EPR சொல்லிடுறோம். 50% அவங்க தயாரிக்கப்படுகிற பொருட்களை மறுசுழற்சிக்கு அவங்க கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு ஆண்டுக்கு இவ்வளவுன்னு ஒவ்வொரு கம்பெனிக்கும் நம்ம டார்கெட் அமைச்சிருக்கோம். அதை நாம் கண்காணிக்க இருக்கிறோம். விரைவில் கண்காணித்து அவங்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட அளவு மறுசுழற்சிக்கு அனுப்புகிறாங்களா, கலெக்ட் பண்ணுறாங்களா கண்காணிக்க இருக்கிறோம். இன்றைக்கு தொடங்கப்பட்ட திட்டம் வந்து இவங்க தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்கள்லையும் இந்த இவேஸ்ட்டை கலெக்ட் பண்ண இருக்காங்க. அந்த பூர்விகா மொபைல் நிறுவனம், அவங்க எல்லா இடத்துலையும் கலெக்ட் பண்ண இருக்காங்க. அரசின் மூலமாகவும் பல்வேறு இடங்களில் அதை கலெக்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதே மாதிரி இ-வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் யாரெல்லாம் முன் வந்து தொழில் தொடங்க முன் வர்றாங்களோ அவங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு நம்ம வலியுறுத்திருக்கிறோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இ-வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணியாச்சுன்னா அதன் மூலமாக வெளியேற்றக்கூடிய நச்சுப் பொருட்களை நாம் தடுக்க முடியும். குறிப்பாக மெர்க்குரி, let, cadmium, பிளாஸ்டிக் போன்றதை முழுமையாக தடுக்க முடியும். இந்த சுற்றுச்சூழல் மட்டுமல்ல இயற்கையும் பாதுகாக்க முடியும். அப்படிங்கிறதுல அடுத்த கட்டமாக இதில் முழு கவனம் செலுத்த இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
தொழிற்சாலை தான் விண்ணப்பிச்சிருக்காங்க சார் இ-வேஸ்ட்.
கண்டிப்பாக நிறைய தொழிற்சாலைகள் இ-வேஸ்ட் மறுசுழற்சிக்கு அனுப்புறதுக்கு நிறைய அந்த அதுக்கான விண்ணப்பிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு அனுமதி கொடுத்துருக்கோம். யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு விரைந்து உடனடியாக அனுமதி வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.